இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
இப்போ நம்ம தரிசிக்க போகிற திருக்கோவில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாரோட மனசுக்கும் நெருக்கமான ஒரு கடவுள். கூப்பிட்ட குரலுக்கு வான்னு கூப்பிட்டா ஓடி வரக்கூடிய கடவுள், எளிமையான கடவுள், தமிழ் கடவுள். யாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
முருகா.
முருகன்.
முருகா.
முருகன் முருகன் கோவில்ல அறுபடை வீடு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? இந்த அறுபடை வீடு என்னென்ன கோவில்? விதுன், என்ன கோவில்? ஒரு கோவில் நீ சொல்லு பார்க்கலாம்.
பழனி.
பழனி. பழனி என்ன சிக்னிஃபிகன்ஸ்?
அவர் ரொம்ப கோபமா வந்து அங்க சாமி அப்படியே நம்மள மாதிரியே.
நம்மள மாதிரியே.
அதுக்கப்புறம் அவர் காந்தி கோலத்துல நின்ன அண்ட் ரொம்ப கோபமா அந்த வந்து அவருக்கு நல்ல பிடிச்ச மேங்கோ கிடைக்கல.
அதுக்காக. சரி, பழனி ஒரு கோவில். நீ சொல்லு.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்துல ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு தெரியுமா?
முருகர் வந்து தேவயானையை வந்து கல்யாணம் பண்ணார்.
Very good. தெய்வானைய கல்யாணம் பண்ணிட்ட கோவில் அது. இந்திரனுடைய பெண் தான் தெய்வானை.
ஆமா.
தெய்வானை கல்யாணத்தை வந்து நான் இதை நீ பண்ணி முடிச்சேன்னா தெய்வானையை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு இந்திரன் சொன்னார். எதை பண்ணி முடிச்சா?
அந்த அசுரரை வந்து வதம் செய்யறதுக்கு சொன்னார் இந்திரர்.
எந்த அசுரன்?
சூரபத்மர்.
Surapadman. Very good, very good, very good. அந்த அசுரனை வதம் பண்ணின உடனே இந்திரன் வந்து தெய்வானையை கல்யாணம் பண்ணி கொடுத்தார்.
ஆமா.
சரி, அசுரனை வதம் பண்ணது எந்த ஊர்ல?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். சூரபத்மன் வதம் நடந்த ஊர் அது.
சூரபத்மன்.
அதை தவிர இன்னும் 3 கோவில் இருக்கு. அந்த கோவிலை மகா, நீ எந்த கோவில் சொல்லு பார்க்கலாம். உனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் இது முருகன் கோவில்.
திருத்தணி.
திருத்தணி பிடிக்கும். திருத்தணியில் என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
வள்ளி கல்யாண மகளார்.
வள்ளி கல்யாணம் நடந்த ஊர். ஓகே, அடுத்தது அம்மா இன்னும் 2 இருக்கு, பெரியவங்க சொல்லிடுங்க பார்க்கலாம்.
அடுத்தது பழமுதிர் சோலையா?
பழமுதிர்ச்சோலை எல்லோருமாக இருந்து காட்சி கொடுத்த ஊர் பழமுதிர்ச்சோலை. இன்னும் ஒரு கோவில் நம்ம மிஸ் பண்ணிருக்கோம். என்ன கோவில்?
சுவாமிமலை.
சுவாமிமலையோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன?
அவர் வந்து அவரோட அப்பா சிவனுக்கு ஓம்கர பிரணவ மந்திரத்தை சொல்லி கொடுத்தார்.
அதனால அவருக்கு ஒரு பேர் உண்டு. என்ன பேரு?
அவர் பேர் தகப்பன் சுவாமி.
Very good, very good, very good, well done. So குழந்தைகள்லாம் வெல் எஜுகேட்டடாக இருக்கீங்க இந்த கோவில் பற்றி.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
இன்னைக்கு நாம இருக்கிற திருத்தலம் நம் அனைவரின் மனதிற்கும் மிக மிக நெருக்கமான முருகனின் திருத்தலம். சுவாமிநாத சுவாமி என்று, தகப்பன் சுவாமி என்றெல்லாம் வணங்கப்படக்கூடிய அந்த முருகப்பெருமானின் சுவாமி மலையில்தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். முருகன் அப்படிங்கிறதே ரொம்ப எளிமையான ஒரு கடவுளுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரு சின்ன குழந்தை மாதிரி அந்த முருகன் அப்படிங்கிறவர். அதனால தான் முருக வழிபாடுங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குது. யார் வேணால் பண்ணலாம். நமக்கு வந்து ஒரு இப்போ ஸ்லோகம் தெரியணும், கந்தசஷ்டி தெரியணும், வேல்மாறல் தெரியணும், திருப்புகழ் தெரியணும். தெரிஞ்சால் நல்லது. தெரியலனா கூட முருகான்னு சொன்னா ஓடி வரக்கூடியவன் தான் அப்படின்னு தான் முருகனை வந்து வணங்கும் பக்தர்கள் வந்து பரவசம் அடைகிறாங்க. இன்னும் சொல்ல போனா முருகன் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை படைத்தவன் அப்படிங்கிறது தான் முருகனுக்கு இருக்கக்கூடிய வரலாறு. அதாவது பிரம்மதேவன் செய்த தவறையே தண்டித்ததுனால தான் முருகனுக்கு பிரம்மனை தாண்டிய அத்தனை அதிகாரமும் இருக்கு. அப்படிங்கிறதுனால எந்த பிரம்மனே எழுதின தலையெழுத்தா இருந்தாலும் தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு தான் இருக்கின்றது. அதனால்தான் அருணகிரிநாதர் இன்றைக்கு முருகனுக்கு நாம் என்னென்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அத்தனையும் அருணகிரிநாதர் மூலமாக சொல்ல வைத்து நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார் முருகக்கடவுள். அப்படி தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா நிகழம் துகள் ஆயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. நம்முடைய ஆசைகள் மற்ற ஆசைகள்லாம் தூள் தூளான பிறகுதான் முருகனின் அனுபூதி பிறக்கும், முருகனின் அருள் பிறக்கும். நாம் அனைவருக்கும் அந்த முருகனின் அனுபூதி கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நாம் இன்றைக்கு இந்த கோவிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், என்னோடு சுவாமிமலை முருகனை தரிசிக்கலாம். 60 வருடங்களை குறிக்கும் 60 படிகளை ஏறி நாம் சென்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அந்த 60 ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு சைக்கிள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஆண்டுகளில் நாம் செய்த அனைத்து பாபங்களையும் நீக்கக்கூடியவன். என்னோடு படியேறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனை பத்தி ஏதான ஒரு சின்ன ஸ்லோகமோ ஒரு சின்ன பாட்டோ பாடணும்னா என்ன பாடுவீங்க?
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் முறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நம்ம இங்கேருந்து வேல்மாறெல்லாம் போறதுக்கு பதிலா சின்னதா கந்த சஷ்டிலேருந்து 2 வார்த்தை சொல்லலாம் இல்லையா? துதிப்போர்க்கு வல்வினை போம்,
துதிப்போர்க்கு வல்வினை போம்,
துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு
துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு
செல்வம் பலித்து கதித்தோங்கும்,
செல்வம் பலித்து கலித்தோங்கும், இஷ்டையும் கைகூடும், நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை.
நிஷ்டையும் கைகூடும், நிமலனருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இடர் தீர
அமரர் இடர் தீர சமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
சமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சிவபெருமானை பத்தி பாடினவாளுக்கெல்லாம் என்ன பேரு?
நாயன்மார்கள்,
நாயன்மார்கள். பெருமாளை பத்தி பாடினவாளுக்கு இதெல்லாம் இருக்கட்டும்.
ஆழ்வார்கள்.
முருகனை பத்தி ஒருத்தர் நிறைய பாடியிருக்கார். அவர் பேர் என்ன? அருணகிரிநாதர். முருகனை பத்தி நிறைய பாடினவர் பேர் என்ன?
அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர் பாடினார், திருப்புகழ் பாடினார்.
அவர்தான் திருப்புகழ பாடினார்.
திருப்புகழ் மட்டும் இல்ல, இன்னும் என்ன? சரி சொல்லு.
அருணகிரிநாதர் வந்து நிறைய பாவங்கள்லாம் பண்ணார்.
ம்
அதனால திருவண்ணாமலை கோபுரத்துல இருந்து சூசைட் பண்றதுக்கு ரெடியா இருந்தார். அதுக்கப்புறம் முருகான்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ண அப்படியே யாரோ அவரை கேட்ச் பண்ணி அவ கேட்டா ஏன் இதை பண்ற?
ம் ம்
அருணகிரிநாதர் சொன்னார், நான் இவ்வளோ பாவம்லாம் பண்ணியிருக்கேன், நான் இருந்தா கரெக்டா இருக்காது, எனக்கு வந்து I don't deserve to live. அதுக்கப்புறம் முருகர் சொல்றார், நீ திருப்புகழை எழுது, அப்போ உனக்கு பாவம் எல்லாம் விமோச்சனம் ஆயிடும்.
Very good.
அதுக்கப்புறம் எல்லா முருகர் கோவில்லையும் திருப்புகழை பாடி.
அப்ப அவருக்கு திருப்புகழ் உடனே எழுத தெரிஞ்சு கொடுத்தா அவருக்கு?
இல்ல, அவருக்கு நிறைய டைம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் ஃபியூ வெர்சஸ் வந்து முருகர் சொன்னார். அதுல இருந்து அவர்
என்ன என்ன எடுத்து கொடுத்தார் முருகர்? முத்தை தரு பக்தி, முத்தை தரு தான் அவர் எடுத்து கொடுத்த வார்த்தை.
முத்தை தரு.
முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண அப்படிங்கிறது தான் அருணகிரிநாதர் எழுதின முதல் பாடல். அதுக்கு அவர் தான் எடுத்து கொடுத்தார். இது மாதிரி நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கார். ஸோ நம்ம இப்போ நம்ம பார்க்க போற கோவில் சுவாமி மலை. சுவாமி மலையை பத்தி நீ அழகா சொன்னே இல்லையா, தகப்பன் சாமியான அந்த கோவில். அந்த கோவில் எல்லாரும் போயிருக்கீங்களா? நீங்க எல்லாரும் போயிருக்கீங்களா? சுவாமி மலைக்கு போயிருக்கீங்களா? சுவாமி மலையில எவ்வளோ படி இருக்கும்? 60 படி இருக்கும். அந்த 60 படி எதை குறிக்கிறது? 60 வருஷங்கள், தமிழ் வருஷங்கள் பிரபவலேந்து ஆரம்பித்து 60 வருஷங்களை குறிக்கிறது. அந்த 60 படிகளை தாண்டி தான் நம்ம போகணும். ஒரு மனிதன் வந்து 60 வருஷம் வாழ்ந்தாதான் ஒரு பெரிய ஒரு சைக்கிள் வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம 60ஆம் கல்யாணம்லாம் பண்றோம் இல்லையா, அது எதுக்குன்னா ஒரு சைக்கிள் முடிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அப்ப இந்த வருஷம் நீ பிறந்த வருஷத்துக்கு திரும்ப வருவ நீ. அப்படி வரும்பொழுதுதான் 60 இயர்ஸ் முடியும். அப்படி அந்த வாழ்க்கையை குறிக்கிற அந்த 60 வருஷத்தை தான் அங்க படியா எடுத்து பண்ணியிருக்காங்க. சுவாமி மலை நீங்க எல்லாம் நிறைய தடவை போயிருப்பீங்க. அப்ப சுவாமி மலையில அந்த தகப்பன் சாமின்னு கதையெல்லாம் சொன்னேன் இல்லையா, அவர் உள் விக்கிரகத்திலே தகப்பன் சாமியா இருப்பாரா, இல்ல அந்த தகப்பன் சாமியை நீ வேற எங்கேயான பாத்திருக்கியா?
தகப்பன் சுவாமி வந்து வெள்ள மேல இருப்பார், அது வந்து ஒரு காட்சியா காட்டுவா.
மேல இருப்பார்.
ஆனா மூலவர் வந்து முருகர் மட்டும் நல்ல சுவாமிநாத சுவாமி.
உள்ள இருக்கிறது அவர் பேர் என்ன? சுவாமிநாதர். அவர் இருப்பார். அம்மன் சன்னதி வந்து மீனாட்சி சொக்கநாதர் அவளோட சன்னதி இருக்கு. அதெல்லாம் கீழே இருக்கு.
அண்ட் ஒரு குட்டி
மேல இருக்கிறது பிள்ளையார் இருக்கார். ஸோ இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பான கோவில். அந்த கோவிலோட கதை உங்க எல்லாருக்குமே தெரியும்.
அறுபடை வீடுகளில் சுவாமி மலைக்கு மட்டும்தான் சுவாமி மலைன்னு பேர். ஏன்னா சுவாமியே மலை போல இருக்கார் இங்கே. 6 அடி சுவாமியோட உயரம். கீழே சிவபீடம், மேலே சுப்பிரமணிய சுவாமி, சிவசுப்பிரமணிய ஸ்வரூபமாக இங்கே அருள் பாலித்து வருகிறார். இங்கே ஸ்தல விருட்சம் வந்து நெல்லிக்கனி. நெல்லிக்கனியுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா, அதை கடித்து சாப்பிடும்போது துவக்கும், அதுக்கப்புறம் எதை சாப்பிட்டாலும் இனிக்கும். அதேமாரி முருகப்பெருமான்கிட்ட வந்து நமது கஷ்டங்களை சொல்லும்போது கவலையாக தான் இருக்கும் எல்லாம். ஆனால் அவனுடைய அருள் பிரசாதம் கிடைச்சிடுத்துன்னா வாழ்க்கையில் அனைத்து இனிமைகளும் இன்னல்களும் நீங்கி சகல சௌகரியங்களும் கிடைக்கிறது தான் பகவானுடைய தனிப்பெரும் கருணை.
அந்த கோவில் வந்து இப்ப நக்கீரருங்கிறவர் திருமுருகாற்றுப்படைன்னு எழுதினவர். நம்ம அருணகிரிநாதருக்கும் முந்திய அந்த சங்க காலம் அவர். அவர் தான் என்ன பண்றாருன்னா 6 விதமா ஆற்றுப்படை. ஆற்றுப்படுத்துறது அப்படின்னா நாம வந்து ஒரு விஷயத்துல இருக்கோம், கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா நீ அங்க போனேன்னா உனக்கு இந்த கஷ்டம் நிவர்த்தி ஆயிடும். நீ வந்து அந்த காலத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இவள்கிட்டலாம் நிறைய பணம் காசே இருக்காது பாடுறவாள்கிட்ட, புலவர்கள்ட்ட. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பரிசு வாங்கிட்டு வர புலவர்கள் வருவாங்க. வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ போ, அந்த ராஜா நிறைய பரிசு கொடுக்குறான், நான் பாரு இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயும் போ, அவங்கள ஆறுதல் சொல்லி அனுப்புவாங்க, நீ கஷ்டப்படாதன்னு. அதுக்கு பேர் தான் ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு பேரு. இந்த அறுபடை வீடுங்கிறது நம்மை ஆற்றுப்படுத்தக்கூடிய முருகன் இருக்காங்கிறத யார் சொன்னார்னா நக்கீரர் தான் இதை திருமுருகாற்றுப்படையில 6ஆ சொல்றார். கந்தன் கருணை படம் பார்த்திருக்கீங்களா எல்லாரும்? அந்த கந்தன் கருணையில கடைசியில அதுதான் வரும். ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. அவருக்கு அருணாச்சலத்துல இருக்கிற பெருமான் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் தான் காப்பாத்தி கொடுத்துருக்காரு. அதனால அவர் ஏறுமயிலேறி பாடினார். அப்ப இந்த மாதிரி 6 விதமா பிரிச்சது வந்து நக்கீரர் பிரிச்சார். அதை தொடர்ந்து அருணகிரிநாதர் எல்லா முருகனுக்காகவும் பாட்டு பாடியிருக்கார். இந்த கோவிலோட கதை சுருக்கமா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். பிரம்மதேவன் வந்து பிரணவத்தினுடைய பொருள் தெரியல அப்படின்னு உடனே பிரம்மதேவன் மேல ரொம்ப கோவப்பட்டு முருகன் என்ன பண்றாரு, அந்த படைக்கிற கடவுளுக்கே பிரணவத்தோட மந்திரத்தோட அர்த்தம் தெரியலன்னு உடனே இவருக்கு கோபம் வந்து அவரை சிறை பிடிச்சிடுறார். யாரு? முருகன் வந்து பிரம்மதேவனை சிறையில வச்சிடுறார். அப்படியே உலகமே நடுங்கி போயிடுறது. என்னன்னா படைக்கிற கடவுள் இல்லை, அடுத்த வேலை நடக்கல அப்படிலாம் இருக்கும் பொழுது எல்லாருக்கும் வந்து கஷ்டமாயிடுறது. சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துடுறது. சிவபெருமான் சொல்றார், நீ பண்ணது நியாயமே கிடையாது, நீ அந்த அவரை ரிலீஸ் பண்ணு அப்படிங்கிறார். முடியவே முடியாதுன்னுடுறார் முருகன். அப்ப நீ அவ்வளோ பெரிய ஆளா, உனக்கு தெரியுமா பிரணவ மந்திரத்தோட அர்த்தம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். சிவனுக்கு தெரியாதா முருகனுக்கு தெரியும்னு? அது என்னன்னா பெருமை, தம் புள்ள சொல்றத வாயால கேட்டு உலகத்துக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பெருமை. உடனே வந்து நம்ம இப்ப நாமெல்லாம் உங்களை கேட்குறோம்ல, எங்களுக்கு வந்து உனக்கு தெரியும்னு தெரிஞ்சா கூட ஏன் கேட்குறோம் அப்படின்னா, நீ சொன்னேன்னா எங்களுக்கு ஒரு பெருமை, பாத்தியா அந்த குழந்தைக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு. அந்த மாதிரி அவர் கேட்கும் பொழுது முருகன் வந்து சாதாரண ஆளா அவர் என்ன சொல்றாரு, உபதேசம் எடுத்துக்கணும்னா அதே மாதிரி வரணும், குரு சிஷ்ய பாவத்துல வரணும். இப்ப நான் குரு, நீங்க சிஷ்யன், எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படை பரிவாரத்தெல்லாம் விட்டுட்டு பூதகணங்கள் எல்லாம் விட்டுட்டு நந்திகேஸ்வரரை விட்டுட்டு உங்க மனைவியையும் விட்டுட்டு வந்தீங்கன்னா நான் உபதேசம் பண்றேங்கிறார். இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வரார். வந்த போது கூட அவர் அப்படி நிற்கிறார். இதெல்லாம் சான்ஸே கிடையாது, குரு சிஷ்ய பாவம்னா நீங்க உட்கார்ந்துக்குங்க, நான் வந்து உங்களுக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு அவர் உட்கார்ந்து கொள்ள சிவனுடைய மடியில அமர்ந்து, ஏன்னா சின்ன பையன் ஹெட்டலை, அதனால சிவனோட மடியில அமர்ந்து வலது காலில் பிரணவ மந்திரத்தினுடைய ஆக்கல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசம் பண்றார். இதுதான் சுவாமி மலையின் சுவாமிநாதனினுடைய அந்த கருணை, அந்த பெருமை அப்படிங்கிறது. இதுதான் சுவாமிமலை கோவிலோட தல வரலாறு.
திருவையாற்றுல வந்து சுவாமி இறங்குறார், பஞ்சநதீஸ்வரர். அங்கே தான் திருக்கைலாய காட்சி பிரதி வருஷமும் நடக்கிறது. அங்கேருந்து அப்படியே வரும்பொழுது தன்னுடைய பரிபாலங்களை ஒன்று ஒன்றா இறக்கி வச்சுட்டே வர்றார். முதல்ல வரும்போது திங்களை இறக்கி வைக்கிறார், சந்திரன் ஸ்தலம், அதான் இன்னமும் திங்களூர்னு பேர். அதுக்கடுத்து ஈச்சங்குடி மகாபெருவாருடைய பூர்வாசிரமம், அங்கே தான் பைரவரை இறக்கி வைக்கிறார். அதுக்கடுத்து வரும்போது கணபதி அக்ரஹாரம் விநாயகர் பெருமான் அங்கே அமர வைக்கிறார். அதுக்கடுத்து வரும்போது நந்தியம்மோட நந்தி பெருமான் அங்கே வழியிலேயே நந்தியம்மோடன்னு பேர், நந்தி பெருமான் அங்கே இருப்பார். அதுக்கடுத்து வரும்பொழுது உமையாள்புரம் அம்பாள் அங்கே அமர வைக்கிறார். அதுக்கடுத்து வரும்பொழுது அலவந்திபுரம் பூதகணங்களை இறக்கிறார். கங்காதரபுரம் கங்கையை இறக்கி வைக்கிறார். கற்பக விநாயகர்னு இங்கே ஆலயத்துக்கு மேற்க ஒரு விநாயகர் இருக்கார். அங்கே தன்னுடைய ஐஸ்வர்யங்களை இறக்கி விநாயகர் ரூபமாக வைக்கிறார் கற்பக விநாயகரை. சுவாமி மட்டும் வந்து இங்கே உபதேசம் பெற்றுக்கிறார். பிரணவத்தினுடைய பொருளை சுவாமிக்கு உபதேசம் செய்கிறார். அதை சிவபெருமான் சீடனாக இருந்து இங்கே கற்றுக்கிறார். அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புக்கு நல்ல ஒரு பேஸ் வேணும்னா இங்கே வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணி எல்லாம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி, அது வரகுண பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது. மேலே உள்ள ஆலயமானது கார்த்தவீரியார்ஜுனனார் கட்டப்பட்ட கோயில் இது. அதாவது அவர் திருப்பணி செய்தார்னு கல்வெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தை தேவர் பாடுறார் கந்தசஷ்டி கவச்சத்தில். முதல்ல சொல்கிறது சுவாமிமலை தான். எந்தனையாலும் ஏரகச் செல்வா மைந்தர் வேண்டும் வரமகிழ்ந்தருள்வாய் அப்படின்னு முதல்ல அவர் தான் பாடுறார். ஜெகமாதி உற்றேன் அகழ்வாய்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடலூரின்னு சொல்லி அந்த திருப்பதிக்கு அங்கே இருக்குது. முதல் 30 படி ஏறணுன்னா கண்ணுக்கு அகப்படும். மக்கட்பேருக்கான ஒரு தனி கோயில்.
எல்லாமே முருகனுடைய எல்லா விஷயங்களுமே ஆறோடு சம்பந்தப்பட்டது. அவர் ஆறு முகமாக வரார். அந்த தாமரையில கார்த்திகை பெண்கள் வந்து வளர்க்குறாங்க. அப்புறம் அந்த ஆறு முகத்தையும் ஒன்றாக்கி அத்தனை சக்திகளையும் கொடுத்து அவ வேலையும் அம்பாள் தான் கொடுக்குறார். அதனாலதான் நம்ம வேலுக்கு வந்து அவ்வளவு மரியாதை கொடுக்குறோம். ராமருடைய கோதண்டம் இருக்கு, எல்லாத்துக்கும் வழிபாடு உண்டு. ஆனா வேலுக்கு ரொம்ப சிறந்த வழிபாடு உண்டு. ஏன்னா அது வந்து அம்பாள் கையிலேருந்து வந்த வேல் அது. அதனால அந்த விஷயம் இருக்கு. முருகனுக்கும் ஆறுக்குமான சம்பந்தம் அப்படிங்கிறது ஆறுமுக கடவுள், அறுபடை வீடு, ஆறாவது நாள் சஷ்டியில பிறக்கிறார். இது மாதிரி எல்லா விஷயமும் முருகனுக்கும் ஆறுக்குமான சம்பந்தம்.
இங்கே வந்து கிராமப்புறங்கள் அதிகம் சுவாமிமலையை சுற்றி. கிராமத்தில் உள்ள பக்தர்கள்லாம் சுவாமிநாத சுவாமியை தான் பிரார்த்தனை பண்ணிப்பா. எதுக்கு? திருமணமாகறதுக்காக. குழந்தையை தத்து கொடுக்கறது, குழந்தைகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் வந்து இந்த கோயில் ஒரு சம்பிரதாயம் அந்த காலத்துலேருந்தே நடந்துட்டுருக்கு. திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா 10 மாதம் திருவிழா. சித்திரை மாதம் வசந்தோற்சவம், துவஜாரோகணம் கொடியேறி தேரோட்டத்தோடு நடக்கும். அடுத்து வைகாசி விசாகம் வசந்தோற்சவம்னு பேர். இந்த விசாகத்தை அன்னைக்கு தான் உபதேசம் பண்ணுறதா ஐதீகம். அன்றைக்கி உபதேச காட்சி மிக சிறப்பாக சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி சுவாமி பிரகார வீதி வந்து தரிசனம். அதுக்கடுத்து ஆனி மாதம், ஆடி மாதம், ஆடி மாதம் பூரம், இந்த விசேஷங்கள்லாம் வரும். ஆவணி மாதம் பவித்ரோத்சவம், பூணல் அணிகிற விழான்னு பேர். 10 நாள் திருவிழா அது. அது மட்டும்தான் சுவாமிக்கு பூஜை 2 காலமும். அதுக்கடுத்து புரட்டாசி நவராத்திரி 10 நாள் திருவிழா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி சொல்ல தேவையில்லை, உலகம் அறிந்த ஒரு பண்டிகை. பகவானுக்கே உள்ள ஒரு திருவிழா, முருகன் பெருமானுக்கே உள்ள திருவிழா, அவர் அவதாரம் பண்ண திருவிழா. அதுக்காக தான் அந்த திருவிழா 10 நாள். தேவசேனா கல்யாணம் அப்போ தான் நடக்கும். முதல் நாள் சம்ஹாரம், மறுநாள் தேவசேனா கல்யாணம், அதுக்கடுத்து 3 நாள் ஊஞ்சல், அப்புறம் பல்லாக்கு, முத்து பல்லாக்கில் சுவாமி எழுந்தருளி வீதி வந்து யதாஸ்தானம் சேர்வார்.
இப்போ வந்து எல்லா தெய்வமும் நமக்கு முக்கியம்னா கூட எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் முருக பக்தி அப்படிங்கிறதுல நீங்கள் தீவிரமாக இருக்கீங்க. அந்த முருகனுக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பு அப்படிங்கிறதுல வந்து ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கா?
நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லா சாமியும் கும்பிட்றவங்க தான். இப்போவும் எல்லா சாமியும் கும்பிட்டுட்ருப்போம். பட் எனக்கு முருகர் மேலே ஈடுபாடு வந்தது வந்து என் தம்பினால். அவன் வந்து ஒரு என் தம்பி மட்டும் இல்லை, எங்கள் தாத்தாவும் வந்து ரொம்ப பெரிய முருக பக்தர். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து முருகன் படம் பெருசாக அவரோட கட்டில் கிட்ட மாட்டியிருக்கும். அவர் பேசுவார், வாடா போடான்னு பேசுவார். அதெல்லாம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், எப்படி இவர் சாமியை பார்த்து வாடா போடா பேசுகிறாருன்ட்டு. என் தம்பி என்னோட அவங்க தாத்தாவோட உட்காந்து நிறைய பேசுவான். அப்போ அவனுக்கு வந்து ஒரு கனெக்ட் ஆச்சு, அதனால அது எங்களுக்கும் கனெக்ட் ஆச்சு. அப்போத்துலேருந்து எங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் வந்து குலதெய்வம் எல்லாம் இருக்குது. பட் எங்களுக்கு இஷ்ட தெய்வம் வந்து முருகர் தான். என்ன வேணும்னாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு நினைக்கிறது முருகரை தான்.
முருகன்ட்ட வந்து நீங்க ஏதாவது மனசுக்குள்ள கேள்வி வச்சுட்டு இருந்தேன்னா பதில் கிடைக்குமா உங்களுக்கு?
கட்டாயம் கிடைக்கும். 2-3 தரம் வந்து எனக்கு குழப்பம் வந்து உட்காந்து அலசி ஆராய்ஞ்சு அவர்கிட்ட விட்டுடுவேன். அவர் எனக்கு ஏதாவது ஒரு வழியில் கொடுத்துருக்காரு, ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. அப்புறம் இப்போ ஆஃப் ரீசன் பாஸ்ட் வந்து எனக்கு வந்து இதுக்காக செக்கப்காக போயிட்டு வர்றச்ச நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ கரெக்டாக வடபழனி கோயில்கிட்ட எனக்கு என்னவோ ஒன்று அங்கே போன்னு சொல்லுச்சு. அங்கே போனேன், பயங்கர கூட்டம் இருந்தது, பார்க்க முடியல. ஆனாலும் ஒரு வழி கிடச்சிது, அதில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். திருப்பி வரும்போது எனக்கு என்னவோ தோணி அங்கே போய் ஒரு வேல் வாங்கிட்டு வந்தேன். ஒரு வேலை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தேன். என் தம்பிக்கிட்டேருந்து மெசேஜ் வருது, வேல்மாறல் படி அப்படின்னு சொல்லி. அவனுக்கு தெரியாது, நான் வடபழனிக்கு போனதோ வேல் வாங்கினதோ அவனுக்கு தெரியாது. இந்த மாதிரி வேல்மாறல் படி, 48 நாள் படி அப்படின்னு சொல்லி வந்தது. எனக்கு அப்படியே ரொம்ப சிலுத்துருச்சு. அவர் எனக்கு என்னவோ மெசேஜ் கொடுக்குறாருன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஸோ அன்னிலேருந்து நான் 48 நாள் வேல்மாறல் படித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அதை விட மனசு வரல. அதனால் இன்றைக்கும் டெய்லி வேல்மாறல் படிக்காத நாளே கிடையாது.
ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து நமக்கு அருணகிரிநாதர் காட்டிய வழியில அதை பின்னாடி வந்தவங்க எல்லாரும் நமக்கு அதை தொகுத்து கொடுத்து அதை வந்து ஒரு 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 மந்திரமா அதை உபதேசம் பண்ணது தான் வேல்மாறல் அப்படிங்கிறது.
அதுக்கடுத்து திருக்கார்த்திகை, கார்த்திகை பெண்களுக்காக உண்டான ஒரு திருவிழா, 10 நாள் திருவிழா. அது கொடியேறி அதுக்கும் தேர் திருவிழா உண்டு, 10 நாள் திருவிழா. அடுத்து பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் தீர்த்தவாரி ஆகி அடுத்த 3 நாளில் வள்ளி கல்யாணம்னு பேர். வள்ளி கல்யாணம் எல்லா ஊர்லேயும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு பண்ணிடுவா. இங்கே விசாகத்துக்குன்னு நடக்கும். விசாகம் தான் விசேடம் முருகனுக்கு. ஆனால் விசாகத்தில் நடக்கும். வள்ளி வேடமூர்த்தி ரெண்டும் திருவலஞ்சுழி போய் எழுந்தருளி திணைப்புனை காட்சி, வேட வயோதிக விருத்த காட்சி உண்டு. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். அது முடிஞ்சு அரசலாத்தில் நெஜ யானை அம்பாலை விரட்டும். சுவாமி நடுவில் நின்றுப்பார், சுற்றி யானை ஓடி வரும். போயிட்டு போயிட்டு ஓடி வந்து சுவாமி ஆலிங்கனம் பண்ணி அந்த திருவிழாவானது நடந்து இங்கே வந்து சுவாமி சண்முக சுவாமி திருமுகம் காட்சி கொடுத்து உள்ளாட்சி வந்து அன்றைக்கி திருக்கல்யாணம் நடக்கும். வருஷத்தில் 12 மாதத்தில் 10 மாதம் உற்சவம் நம்ம கோயிலில்.
முருகருங்கிறது தமிழ் கடவுள். லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் இவ்வளோ ஒரு பழைய லாங்குவேஜ் இத்தனை நாள் இருக்கிறதுங்கிறதே பக்தியினால தான்.
ம்
என்ன எப்படி வாழறதுங்கிறத சொல்லி கொடுக்கறது. அதனால அது வந்து ஒரு நம்ம தமிழ் பண்பாடோடு ஒன்றி போனதுனால that becomes natural. There are some things which are natural for us. என்ன அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டில் பிறந்து அந்த கதையெல்லாம் கேட்டு வளர்ந்ததில் ஒரு முருகரோட பற்று ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறது. நம்ம வீட்டில் இப்போ யாரை பார்த்தாலும் சரி, 4 பேர் இருந்தாங்கன்னா அந்த ஒருத்தர் பேர் முருகர் பேர் இருக்கும்.
ம்
அந்த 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 கனெக்ஷன் இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்னென்னா, படிக்க தெரியாத நாளில் அம்மா படித்து, பாட்டி படித்து, அக்கா படித்து கந்த சஷ்டி கவசம் மொத்தமாக ஞாபகம் இருந்தது. ஒரு 15-20 வயசில் அந்த புக்கை எடுத்து பார்த்தா இவ்வளோ பெருசாக எனக்கு தெரிகிறது அப்படின்னு எனக்கு முதல்ல தோணித்து.
<laughs> ம்
ஏன்னா எல்லாமே மனப்பாடம் பண்ணணும், மனப்பாடம் செய்யுள் அப்படின்னு அந்த காலத்தில் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் சின்னதாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இது வந்து 40 பேஜ் இருக்குன்னு படிக்கிறோமே அப்படின்னு தோணித்து. I think that is the power that Muruga has given all of us.
இங்கே எல்லாமே முருகன் தான். சோமாஸ்கந்தர்னு பார்த்தேன்னா வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி, சந்திரசேகரர்னு பார்த்தோம்னா தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி, அம்பாள் ஸ்தானம்னு பார்த்தா வள்ளி தேவனா சண்முக சுவாமி, பாகலேய சபாபதி நடராஜஸ்தானம், எல்லாமே முருகன். அதேமாதிரி தட்சிணாமூர்த்தி முருகனாக இருப்பார், லிங்கோத்பவரும் முருகனாக இருப்பார், பிரம்மாவும் முருகனாக இருப்பார். எல்லாமே முருகன் தான். இங்கே எங்கும் இறைவன் வந்து சுற்றி இந்த ஸ்தலத்தில் எல்லா இடத்துலையும் இறைவன் முருகனாக தான் இருப்பார்.
என் பையன் 12th exam எழுதும்போது டைஃபாய்டு ஜுரம் வந்துட்டு ஒரு 10-12 நாள் பல டாக்டர்கள்லாம் வந்து சோதித்து பார்த்தாங்க, ஜுரம் விடவே இல்லை. இன்னொரு டாக்டர் வந்து சோதிச்சார், இது வந்து ஒரு அம்மை நோய் மாதிரி தான், ஒரு 12-15 நாளில் சரியாயிடும், நீங்கள் எக்ஸாம் எழுத போகலாம் அப்படின்னு. அப்போ நான் ஷட்கோண கோலம் போட்டு 48 நாள் படிக்கணும் அந்த கந்த சஷ்டி கவசம். டெய்லி படித்தேன் கந்த சஷ்டி கவசம்.
நல்லா அழகாக போய் எக்ஸாம்லாம் டெய்லி நல்லாவே எழுதுவான், நல்லா ஆகிட்டான்ல. எக்ஸாம் நல்லா எழுதி வந்து நல்ல ஸ்கோரும் பண்ணான். 95% எடுத்தான்.
ம்.
48 நாள் பூர்த்தி பண்ணி அந்த 48வது நாள் 5 சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன்.
ரொம்ப சந்தோஷம். Very good. ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம தெளிவாக புரிஞ்சுக்கலைன்னா கட்டாயமாக அந்த இடத்துல நாம தப்பு பண்ணுவோம். ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது, அதற்கான உள்ளர்த்தம் என்ன, அது ஏன் நடந்தது அப்படிங்கிற புரிகிற ஞானம் நமக்கு கட்டாயமாக வந்து சேரணும். அந்த ஞானத்தை தரக்கூடிய கடவுள் தான் இந்த முருகப்பெருமான். ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருட ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே என்று அருணகிரிநாதர் உருகி உருகி பாடும் அந்த முருகப்பெருமானிடம் நம் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் அவன் வழங்க வேண்டும். நான் என்ன செஞ்சேன், உன்னுடைய கர்மா இதுதான், நீ இதை தான் அனுபவிக்கணும் அப்படின்னு எந்த சாக்கு போக்கும் நமக்கு சொல்லாம நமக்கான இந்த ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில நமக்கு தேவையான அனைத்து நலன்களையும் அந்த முருகப்பெருமான் வழங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு சுவாமி மலையிலிருந்து கிளம்ப மனம் இல்லாமல் கிளம்புகின்றோம். உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.